நம்முடைய Poraali media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வியாழக்கிழமை மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பிரஸ் மீட், ஊடகவியலாளர் கூட்டத்தை நடத்தி இருக்கிறார். அதை பற்றித்தான் இன்றைய காணொலியில் பேச இருக்கிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி சமூக ஊடக பேரவையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் வாண்டையார் அவர்கள். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம்
வணக்கம்.
சார். வியாழக்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயாவுடைய தைலாபுரம் தோட்டத்தில் இரண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஒன்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பு, இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக மீண்டும் ஜி கே எம் தமிழ் குமரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுல நாம என்ன கேட்கிறோம்னா, அந்த ஊடகவியலாளர் கூட்டத்தில் பேசிய மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாகரீக அரசியலை வளர்த்தவர். அவர் மிகச்சிறந்த போராளி. அவர் நடத்தாத போராட்டங்களில் எந்த போராட்டத்திற்கும் அவர் பயப்பட்டதில்லை, எந்த போராட்டத்தை பார்த்தும் அவர் சளைத்ததில்லை, பின்வாங்கியதில்லை. மருத்துவர் ஐயாவை பார்த்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் அவரை ஒரு மூத்த தலைவர், அவர் ஒரு சிறந்த போராளி என்று புகழ் மாலையை சூட்டி கொண்டிருக்கிறார்கள். புகழ் மாலை சூட்டி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மருத்துவர் ஐயா சங்கடப்படுகின்ற விதமாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது இதுவரை திமுக, அண்ணா திமுக, விசிக எத்தனையோ கட்சிகள் மருத்துவர் ஐயா அவர்களை விமர் விமர்சனம் செய்திருந்தாலும் கூட யாரும் மருத்துவர் ஐயா அவர்களை அவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சனம் செய்ததில்லை. அந்த அளவிற்கு மோசமாக அருவருக்கத்தக்க வகையில் அவதூறாக மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்கின்றவர்களுக்கு பனையூரில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநில பொறுப்புகளை வழங்குகிறார் என்று மிகவும் வருத்தத்தோடு மனச்சங்கடத்தோடு கூறியிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்?
இதை பத்தி மருத்துவர் ஐயா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். கூடுதல் தகவல் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு வந்து மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. அதுல இருந்தே பார்த்தீங்கன்னா ச சர்ச்சைகள் ஆரம்பிச்சிருச்சு. மருத்துவர் ஐயாவை பற்றி அநாகரிகமாக அருவருக்கத்தக்க எவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுமோ அத்தனையும் வந்து பண்ணிட்டாங்க.
இல்ல, அந்த வார்த்தைகளை சொல்றது கூட நமக்கு நா கூசுது.
இது ஆமா ஆமா, அதை அதை நாம சொல்ல முடியாத வார்த்தைகள்னு வச்சுக்கங்களேன். ஒருத்தர் வந்து ஐயாவை வந்து கழுத்துல துண்டை போட்டு தர தரன்னு இழுத்து அடிச்சு கொல்லணுங்கிறாரு, கழுத்தை நெரிச்சு ஒருத்தர் கொல்லணுங்கிறாரு. இன்னும் கேவலமா ரொம்ப நாகரிகமான, அதாவது அன் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நாகரிகமான வார்த்தைகள். அதை வந்து இந்த தளத்தில் வந்து சொல்ல முடியாத நாகூசர வார்த்தைகள்லாம் வந்து உபயோகிச்சிருக்காங்க நிறைய பேர். அது அதுக்கு அதற்குண்டான அத்தனை சாட்சியங்களும் ஸ்கிரீன்ஷாட்ஸும் வந்து எங்ககிட்ட இருக்கு. யாருக்கிட்ட வேணாலும் காட்டுறதுக்கு தயாராக இருக்கும். இதுல என்ன ரொம்ப வேதனையான விஷயம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் அதிகமா தன்னுடைய தந்தையை, யார் தந்தை முப்பத்தி ஆறு வயசுல எந்த விதமான கட்சி பொறுப்புகளும் இல்லாமல், எந்த விதமான அனுபவமும் இல்லாமல், எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களையும் செய்யாமல், முப்பத்தி ஆறு வயது இளைஞர், அரசியல்ல எந்த விதமான அனுபவமும் இல்லாதவர், ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கோ போராட்டத்திற்கோ செல்லாதவர், கட்சியினுடைய நடவடிக்கைகளில் முழுமையாக ஈடுபடாதவர், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் மருத்துவர் அன்புமணியுடைய குறைபாடுகளை. முப்பத்தி ஆறு வயசுல பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அன்புமணி அவருடைய பிள்ளை என்கின்ற ஒரே காரணத்தினால் மத்திய அமைச்சராக ஆக்குகிறார். அப்போ ஒரு ஐந்து ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா
இல்ல அதுலயே வந்து அதுலயே வந்து எம்பி ஆகாமலே எடுத்த உடனே மந்திரி மந்திரி
நிச்சயமா நிச்சயம் அதாவது தேர்தலில் போட்டியிடாமல் ராஜ்யசபா எம்பியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் அது சொன்னா அது ஒரு பெரிய கதை. அது அது எப்படி ராஜ்
இல்ல, அதாவது அவரு அவர் மந்திரி பதவி ஏத்துக்கிட்ட பின்னாலதான் ராஜ்யசபா எம்பி ஆகிறார்.
ஆமா ஆமா அதான் உண்மை. ராஜ்யசபா எம்பி மந்திரி ஆகி அதுக்கப்புறம் ராஜ்யசபா எம்பி ஆகி ஒரு ஐந்தாண்டு காலம் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்றார். அப்போ இப்படி மக்களை சந்திக்காமல், மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், மக்களோடு மக்களாக பழகாமல், அதை தான் ஐயா திரும்ப திரும்ப சொல்றார், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். அப்போ இத்தகைய மனிதர் பார்த்தீங்கன்னா ஒரு மாமனிதர், ஒரு மாமேதை, இந்த சமுதாயத்தினுடைய குலச்சாமி, இப்படியெல்லாம் போற்றப்படுகின்ற ஒரு போராளியான மருத்துவர் ஐயாவை வந்து தன்னுடைய சொந்த தகப்பனாரை தன்னுடைய தன்னுடன் இருப்பவர்கள், தன்னுடைய அடிப்பொடிகள், ஒரு மடையர் கூட்டம், ஒரு மூடர் கூட்டம், ஒரு முட்டாள் கூட்டத்தை வைத்துக்கொண்டு விமர்சனம் என்கின்ற பே பேரில் அருவருக்கத்தக்க அநாகரிகமான, எவ்வளவு கீழ்த்தரமாக கெட்ட வார்த்தைகளால், மூன்றாம் தர வார்த்தைகளால், நான்காம் தர வார்த்தைகளால் விமர்சிக்க முடியுமோ அத்தனையும் சொல்லி விமர்சிக்க சொல்லுகிறார்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பொது வழியில என்ன பேசுவாருன்னா, கூட்டத்துல ஐயையோ அந்த மாதிரி வந்து ஐயா வந்து நமக்கு குலசாமி, யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவார். ஆனா அதற்கு மாறாக யாரெல்லாம் ஐயாவை அதிகமாக வைகின்றார்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் பதவி. சமீபத்துல ஒரு நிகழ்வு கூட நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த ஊடகத்துல பார்க்குற அத்தனை பாட்டாளி சொந்தங்களும் வந்து பார்த்திருப்பார்கள். உச்சகட்டமாக உச்சபட்சமாக வைத்தவருக்கு தோளிலே தட்டி கொடுத்து அவரை அவருக்கு வந்து சால்வை போர்த்தி அவரை அழகு பார்த்திருக்கின்றார் மருத்துவர் அன்புமணி என்பதுதான் வேதனையின் உச்சம். இப்படியெல்லாம் அவர் பண்றதுதான் மருத்துவர் ஐயாவுக்கு வந்து ஒரு வேதனையான விடயமாக ரொம்ப வருத்தத்தோடு அந்த ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து பதிவு செய்கிறார்.
இல்ல, அதாவது நீங்க அவுரங்கசீப் கொடுங்கோலன் ஷாஜகானை வந்து வீட்டு சிறையில வச்சான்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை விட ஒரு மிகப்பெரிய கொடுமையால இருக்கும் போல் இருக்குது ஐயாவுக்கு இவர்கள் நடத்துகின்ற கொடுமை.
ம். நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
அந்த அளவிற்கு அவுரங்கசீப்பை மிஞ்சி விட்டார்களோ?
ஒரு குழுவா இல்ல, ஒரு இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வார் ரூம் என்கின்ற போர்வையில ஒரு குழுவாக வைத்துக்கொண்டு அந்த குழுவுல வந்து ஒரு நான்கு ஐந்து நபர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதையெல்லாம் எழுதி இதை நீங்க போஸ்ட் பண்ணுங்க, இதை நீங்க பதிவு பண்ணுங்க, இந்த பதிவுக்கு பின்னூட்டங்கள் இத்தனை பேர் நீங்க இடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆர்கனைஸ்டா வந்து இதை வந்து செய்யறாங்க. ரொம்ப நேர்த்தியாக ஐயாவை குறை சொல்றதும் திட்டுறதும் வையறதும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக சிறப்பாக செய்வதிலே மருத்துவர் அன்புமணி ஒரு சிறந்த தலைவர் என்பதை நிரூபித்திருக்கின்றார். அதுதான் நான் சொல்ல வரேன் நான்.
இல்ல, இதுல இன்னொரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் இந்த முகநூல் பக்கங்கள்ல நடிகர் விஜயுடைய இந்த கரூர் சம்பவத்தை பத்தி சிலர் பேசுறாங்க.
ம்.
அதுக்கு நடிகர் விஜய் கட்சிக்காரர் பதில் சொல்லணும். இவங்க எதுக்கு முண்டி அடிச்சுட்டு போய் பதில் சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு.
ம். அதுல என்ன இன்ட்ரெஸ்ட், நாளைக்கு எதிர்காலத்துல ஏதாவது கூட்டணி கூட அவங்க யோசிக்கலாம். மருத்துவர் ஐயா வந்து நடிகர்கள் பக்கம் போகாதவர். நடிகர்கள் வந்து நடிகர்களை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிருக்காருங்கிறது பாட்டாளி சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தெரியும்.
இல்ல, அதுல கூட அதுல அதுல கூட நடிகர்கள் மீது வெறுப்போ அல்லது காழ்ப்புணர்ச்சியோடைய ஐயா வந்து நடிகர்களை விமர்சனம் பண்ணதில்லை. அந்த திரைப்படம் மக்களுக்கு தேவையானதை சொல்லலைங்கிறதுனாலதான் விமர்சனத்தை வச்சார்.
நிச்சயமா, நிச்சயமா. அதுல ஒரு ஆமா, ஆமா.
இளைஞர்களை சீரழிக்கிறதுனாலதான் விமர்சனத்தை வச்சாரே தவிர மற்றபடி நடிகர்கள் மேல ஐயாவுக்கு எந்த வருத்தமும் கிடையாது.
நிறைய நிறைய கடு ஆமா, கடு கடுமையான விமர்சனங்களை ஐயா அவர்கள் திரைப்படங்கள் வந்து இளைஞர்களை தவறான பாதைக்கு இட்டு செல்கின்றன என்கின்ற நோக்கத்துல வந்து நிறைய வச்சிருக்காங்க.
இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே தமிழ் குமரன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். சில காலத்திற்கு பிறகு அவராகவே அந்த பதவியை ராஜினாமா செய்தார்.
அதற்கு பிறகு பாண்டிச்சேரி சங்கமித்ரா அரங்கத்தில் முகுந்தன் அவர்கள் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். அவரும் தாக்கு பிடிக்க முடியாமல் அந்த இளைஞரணி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். மீண்டும் தமிழ் குமரனுக்கு இளைஞரணி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த இளைஞரணி தலைவர் பதவி மட்டும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறது? அல்லது இளைஞரணி தலைவராக யாரை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே அன்புமணி அவர்களுக்கு ஏதேனும் திட்டம் இருக்கிறதா?
மருத்துவர் அன்புமணிக்கு தான் வகித்த இளைஞரணி பதவியை வேற யாரும் வகிக்க வகிக்க கூடாதுன்னு நினைக்கிறாராங்கிறது எல்லாத்துக்கும் சந்தேகம்தான் ஒண்ணு. ரெண்டாவது, தன்னுடைய குடும்பத்துக்குள்ள யாராவது தனக்கு பிடித்தவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட இளைஞரணி ப அந்த அந்த இளைஞர் சங்கத்தினுடைய ப தலைவர் பதவியை கொடுக்கலான்னு கூட அவரை யோசிச்சிருக்கலாம். எப்படி இருப்பினும் அந்த இளைஞர் சங்க தலைவர் பதவியானது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான ஒரு பதவியாக மாறி போச்சு. ஜி கே எம் தமிழ்குமரனுக்கு வந்து அறிவிச்சு பின்பு மருத்துவர் அன்புமணியுடைய அழுத்தத்தால் அவர் ராஜினாமா செய்து விட்டார். அதுதான் முதன்மையான விடயம். ஜி கே எம் தமிழ்குமரன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல், நான் சொல்றது சரின்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் பெண்ணாகரத்தினுடைய பெண்ணாகரத்தினுடைய பதினொன்னு ரெண்டாயிரத்தி எந்த வருஷம் அது ஆ இடைத்தேர்தல்.
பெண்ணாகரம் இடைத்தேர்தல், பெண்ணாகரம் இடைத்தேர்தல், இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்
அந்த இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே எம் தமிழ்குமரன் வந்து போட்டியிடுறாரு. போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பெறுகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவே டெபாசிட் போயிடுச்சு. அதுதான் உண்மை உண்மை உண்மையான நிலவரம்.
ஆமா.
அப்போ அத்தகைய ஒரு போட்டியாளர், களத்தில் நின்றவர், பரிச்சயமானவர், அவருக்கு நிறைய அங்கீகாரங்கள் மறுக்கப்பட்ட பொழுது தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்த நோக்கி சினிமா துறையில ஃபுல்லா போயிட்டார் அவர். இன்னைக்கு ஒரு நல்ல நல்ல நிலைமையில சினிமா உலகத்துல வலம் வர்றார். இப்போ மருத்துவர் ஐயா என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே நாம ஒரு பொறுப்பை கொடுத்து அழுத்தத்தின் காரணமாக ஜி கே எம் தமிழ்குமரன் அந்த பொறுப்பை ராஜினாமா செய்து விட்டு சென்று விட்டார். திரும்பவும் அவருக்கே நாம் அந்த பொறுப்பை தர வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாரு. தலைவரா என்னைக்கு ஆனாரோ அன்னைக்கே அந்த முடிவை எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் ஐயா. கூப்பிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களுடைய ஏகோபித்த ஆதரவுடன் ஜி கே எம் தமிழ்குமரன் பாட்டாளி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக அவர் பாட்டாளி இளைஞர் சங்கத்தை வலுவாக கட்டமைத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மருத்துவர் ஐயாவினுடைய கரத்தை வலுப்படுத்துவார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக செய்வார் என்று நாம் நம்புகிறோம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இளைஞரணி தலைவர் பதவிங்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் முக்கியமான ஒரு பதவி. அது தான் வகித்த இளைஞரணி தலைவர் பதவிக்கு தன்னுடைய குடும்பத்தில் தான் யாராவது வரணும்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய தவறுன்னு நினைக்கிறேன். அந்த தலைவர் பதவிக்கு யார் தகுதியானவர்கள் ஐயா தீர்மானிக்கிறார், கொடுக்கிறார். உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மட்டைப்பந்து கிரிக்கெட் போட்டியில கபில் தேவ் கேப்டனா இருந்து அந்த கோப்பையை வாங்கிட்டாருங்கிறதுக்காக அந்த கேப்டன் பதவி அவருக்கு பின்னால யாரும் கொடுக்காம இருக்க முடியுமா?
<laughs> அப்படிலாம் கிடையாது.
அப்படி அப்படி அவங்க நினைக்கிறதே தவறு இல்லையா?
சரி, நிச்சயமா தவறு தான் அது. அதுல மாற்று கருத்து இல்லை. என்ன மனநிலையில அவர் வந்து இருக்காருன்றது தெரியல. அது நான் என்ன சொல்றேன்னா, சரி, இத்தனை ஆண்டு காலம் அவர் வந்து இளைஞரணி தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தலைவர் ஆகிறாரு. அப்போவே மருத்துவர் அன்புமணி தனக்கு யார் ஒரு சிறந்த நிர்வாகியாக இளைஞர் சங்கத்தை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார் என்று மருத்துவர் ஐயாவிடத்திலே பரிந்துரைத்து அவரே அதை நியமிச்சிருக்கலாமே, ஏன் அதை பண்ணல? ஏன் அந்த இளைஞர் சங்கத்துக்கான பதவி வெற்றிடமாகவே இருக்க வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி நினைத்தார் என்பதுதான் இந்த நேரத்தை நேரத்திற்கான கேள்வி. ஏன் ஏன் அப்படி நினைத்தார்? வேற யாரும் இந்த இந்த சமூகத்துல இந்த கட்சியில யாரும் நிர்வாக ரீதியாக திறமை மிக்கவராக யாரும் கண்டறியப்படவில்லையா மருத்துவர் அன்புமணியால் என்பதுதான் கேள்வி.
இல்ல, அதாவது மருத்துவர் ஐயாவோடு இணக்கமாக இருந்திருந்தால், மருத்துவர் ஐயாவோடு கலந்து ஆலோசனை செய்து எல்லா முடிவும் எடுத்திருந்தா மருத்துவர் ஐயா இன்னைக்கு இத்தனை பேரை கூப்பிட்டு பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ம் ம்
அன்புமணி அவர்களை அழைத்து அவர்கிட்ட வேலையை கொடுத்துட்டு மற்றவங்கிட்ட வேலையை வாங்குன்னு சொல்ல போறாரு. நீங்க நானும் எல்லாமே அன்புமணி தான் போய் பார்க்க போறோம். ஐயாவை போய் பார்க்க போறோமா?
நிச்சயம் நிச்சயம்
ஏதாவது பிறந்த நாள் வாழ்த்து வாங்க போவோம், அல்லது வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அதுக்கு அழைப்பதற்கு ஒரு அழைப்புதல் கொடுக்க போவோம். இன்னைக்கு வந்து ஆனால் அப்படி இல்லாமல் அதை சரியாக அன்புமணி கையாளாமல் மருத்துவர் ஐயாவிற்கு மிகப்பெரிய வேதனையை அன்புமணி கொடுக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களா?
நிச்சயமா நிச்சயமா அத்தகைய வேதனையைத்தான் மருத்துவர் அன்புமணி தரப்பினர் கொடுக்கின்றார். நான் என்ன நான் என்ன என்னுடைய கேள்வி என்னன்னா, கட்சி உங்களுதுன்னு சொல்றீங்க, தேர்தல் ஆணையம் கட்சியினுடைய தலைவர் தலைவராக மருத்துவர் அன்புமணியை கை காட்டியிருக்கிறது, மருத்துவர் அன்புமணியை தீர்மானித்திருக்கிறது, கடிதமும் எங்களுக்கு கிடைத்து விட்டது, வந்துவிட்டது, உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது என்பது என்று நீங்க சொல்றீங்க. சரி, மகிழ்ச்சி. மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் வலியுறுத்துகிறீர்கள். தேர்தல் ஆணையம் கடிதம் கொடுத்து விட்டது என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். மகிழ்ச்சி. தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வரை தலைவராக மருத்துவர் அன்புமணியை நீட்டிப்பு உத்தரவு வழங்கியிருக்கிறது என்று சொல்வதும் மகிழ்ச்சியான செய்தி.
சரி, இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, மாம்பழம் சின்னத்துக்கு சட்டப்படி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உரிமை கொண்டாட முடியுமா? சட்டப்படி
இல்லை இல்லை நான் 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 பேசுனது அது இன்னும் முடியல. அப்போது நான் ஒரு மூணு மூணு இதை சொன்னேன். தலைவராக அங்கீகரிக்க அங்கீகரித்திருக்கிறது, சின்னமும் உங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். கால நீட்டிப்பும் தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். மகிழ்ச்சி. அப்போ இப்படியெல்லாம் தேர்தல் ஆணையம் உங்களை தான் அங்கீகரித்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது, மருத்துவர் ஐயா அவர் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஜி கே எம் தமிழ்குமரனை இளைஞரணி சங்க தலைவராக, இளைஞர் சங்க தலைவராக நியமித்திருப்பதை நீங்க ஏன் எதுக்கணும்? நீங்க ஏன் அதை விமர்சனம் பண்ணணும்? கட்சியே உங்ககிட்ட இருக்கு, இங்க விட்டுட்டு வேலையை பார்க்கலாமே. நீங்க தான் பலமிக்க பலமிக்கவர்கள் என்று சொல்லுகின்றீர்கள். தொண்ணூறு சதவீத தொண்டர்களும் உங்களிடத்தில் தான் இருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். கட்சியே எங்களது தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து கட்சியும் எங்களுக்கு எங்ககிட்ட தான் வந்து கூட்டணி பேச போகுதுன்னு சொல்றீங்க. இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கவங்க, மருத்துவர் ஐயா எதை செய்தால் உங்களுக்கு என்ன? உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க போகலாம். மருத்துவர் ஐயா அவருக்கு என்ன தோணுகின்றதோ, அவருக்கு எது சரின்னு பண்ணுகிறதோ அதை வந்து அவர் செஞ்சுட்டு போறாரு. உங்களுக்கு இதுல என்ன வருத்தம்? எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முரணான நிலைப்பாட்டை நீங்க எடுப்பது வந்து நியாயமா, சரிதானா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அது சுருக்கமா சொல்லணும்னா, கையில வெண்ணெய் உங்ககிட்ட தான் இருக்குன்றீங்க, அப்புறம் வந்து நீங்க நெய் ஐயாட்டு இருக்குன்னு அலமோதுறீங்க.
ஆஹ் அது அதுதான் சிக்கலே, அதுதான் சிக்கல். அப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப நீங்க நீங்க யாரை ஏமாத்த முயற்சி பண்றீங்க? ஒண்ணும் புரியல. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை, தமிழக மக்களை, அரசியல்வாதிகளை நீங்கள் ஏமாத்த முயற்சி பண்ற பண்றீங்களா? எல்லாமே உங்ககிட்ட இருக்கும் பொழுது மருத்துவர் ஐயாவை பார்த்து நீங்க எண்பத்தி ஏழு வயது ஒருவரை பார்த்து நீங்க ஏன் அலறுறீங்கன்னு தெரியல, ஏன் பயப்படுறீங்க? ஏன் தினமும் அவரை பத்தி ஏன் சிந்திக்கிறீங்க? அனைத்தும் உங்ககிட்ட இருக்கு. ஒரு ஒரு பெரிய படையே உங்ககிட்ட இருக்கு. நூத்தி எட்டு மாவட்ட செயலாளர்ல நூறு மாவட்ட செயலாளர் உங்ககிட்ட இருக்காங்க. அனைத்து ஒன்றிய செயலாளர்களும் உங்ககிட்ட வந்துட்டாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொலைக்காட்சி தொலைக்காட்சி உங்ககிட்ட இருக்கு. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பசுமை தாயகம் இருக்கு. என்ன அமைப்புகள் உங்ககிட்ட இல்லை? அத்தனையும் உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றீங்க. சமூக முன்னேற்ற சங்கமும் எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றீங்க. தொழிற்சங்கமும் எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றீங்க. எல்லா அமைப்புகளும் உங்ககிட்ட இருக்கும் பொழுது நீங்கள் மருத்துவர் ஐயாவை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் நீங்கள் ஒரு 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 பதற்ற நிலைக்கு அவர் எதை செய்தாலும் நீங்கள் அடைகின்றீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பதற்றம் அடைகிறீங்க, எல்லாம் சரிதான். இப்ப தேர்தல் ஆணையத்திற்கு மருத்துவர் ஐயாவினுடைய தரப்புல வந்து விளக்கங்கள் என்னென்னவெல்லாம் கேட்டாங்களோ அத்தனை விளக்கங்களையும் வந்து மருத்துவர் ஐயா தரப்புல கொடுத்துருக்காங்க. தசரா ஹாலிடேஸ் வந்து வடநா வட வடநாட்டில் வட இந்திய நாட்டில் தசரா ஹாலிடேஸுங்கிறது ஒரு பத்து நாள் விழா. நமக்கு எப்படி பொங்கல் மாதிரி ஒரு பெரிய விழா. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் தேதி வரைக்கும் அவர்களுக்கு வந்து விடுமுறை நாள்.
ஆமா,
ஆறு ஆறாம் தேதியிலிருந்து அவர்கள் தேர்தல் ஆணையம் மற்றும் ஏனைய மத்திய அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் வந்து அவர்களுடைய வேலைக்கு வந்துருவாங்க.
அடுத்த வாரம் நிச்சயமாக தேர்தல் ஆணையம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கேள்விகளுக்கு, தரவுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். ஸோ நாம நாம நாங்கள் என்ன, நான் மருத்துவர் ஐயா தரப்பு தரப்பினர் நாம எல்லாரும் நாங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சரி தேர்தல் ஆணையம் சொல்லட்டும், நீதி தவறாத ஒரு தேர்தல் ஆணையம், நியாயமான ஒரு தேர்தல் ஆணையம், ஒரு ஒரு உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டான நாடான இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் நிச்சயமாக ஒரு அதை ஆய்ந்து ஆராய்ந்து ஒரு நல்ல விதமான ஒரு தீர்ப்பை வழங்கும் என்பதிலே எங்களுக்கு கிஞ்சித்தும் சந்தேகமில்லை. நாங்கள் அதை எதிர்நோக்கி இருக்கின்றோம். மருத்துவர் ஐயாவினுடைய தரப்பினர் தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகின்றது என்பதை எதிர்நோக்கி கா காத்து கொண்டுள்ளோம் என்பதுதான் இந்த வேலையினுடைய எங்களுடைய கருத்து.
சார், இறுதியா ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது
சொல்லுங்க. ம்
அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை சின்னம் வேணும்,
ம்
ஜெயலலிதாவுக்கு ரெட்டலை சின்னம் வேணும், எம்ஜிஆருக்கு ரெட்டலை தேவையா?
ம் தேவையில்ல, தேவையில்லை.
அது ஐயாவுடைய நிலைமை.
நிச்சயமா அதான் அதான் நானும் சொல்றேனே. அவங்க அவ <laughs>
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய படைப்பாளியே இருக்கும் பொழுது படைப்பு எதா இருந்தா என்ன?
அதை திரும்பவும் சொல்றேன். அதாவது அவங்க அவங்க எல்லாம் இருக்கு இருக்கு எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பதட்டப்படுறதை பார்த்தாவே மருத்துவர் ஐயா என்கின்ற ஒற்றை நபர் இல்லாமல் அவர்களால் இந்த தேர்தலை சந்திக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி மருத்துவர் ஐயா என்கின்ற ஒற்றை நபர் இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது என்கின்ற கூற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால், மருத்துவர் அன்புமணி தரப்பினர் ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால், ஒரே ஒரே நிமிஷம்தான், நேராக தைலாபுரத்தோட்டத்துக்கு வரலாம், மருத்துவர் ஐயாவை பார்க்கலாம், தன்னுடைய தந்தையை பார்க்கலாம். நீங்கள் என்ன சொல்கின்றீர்களோ அதை நான் நாங்கள் நான் உட்பட என்னுடைய என்னுடன் வந்தவர்கள் நாங்கள் செய்ய காத்திருக்கின்றோம், தயாராக உள்ளோம் என்று சொன்னால் முடிஞ்சு போச்சு. பிரஸ் மீட்டை கூப்பிட்டு ஐயா பக்கத்தில் உட்காந்து ஐயா என்ன சொல்றாரோ நாங்கள் அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம் என்கின்ற ஒரே ஒற்றை வார்த்தையில் அனைத்தும் முடிந்து விட்டது.
ஆமா,
மற்றபடி மற்றவை அனைத்தையும் பெருமகனார் ஐயா அவர்கள் பார்த்துக் கொள்வார். தேர்தலை அவர் சந்திப்பார், கூட்டணி அவர் பேசுவார், தொகுதிகளை தொகுதிகளை அவர் தேர்ந்தெடுப்பார், வேட்பாளர்களையும் அவர் தேர்ந்தெடுப்பார். நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவினுடைய தலைமையிலே எதிர்கொள்ளும் ஆகச்சிறந்த மிகப்பெரிய வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக அடையும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கின்ற கூட்டணி
பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கின்ற கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், அதிலும் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இன்னொரு எதிர்காலத்தில் ஒரு சிறப்பான வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தலைமையில் பெற வேண்டும் என்ற உங்களுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும் என கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் இதை போன்ற இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.